இந்தியா கூட்டணிக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்று திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu தெரிவித்துள்ளார்.
இந்தியா கூட்டணி ஒற்றுமையா இருக்குது. யாரும் அதுல வந்து பிரச்சனைகளை உருவாக்கி குட்டுக்குழப்பம் பண்றது முடியாது. இந்தியா கூட்டணி ஒற்றுமையா தான் இருக்குது.
நிதிஷ்குமார்
நிதிஷ்குமார் ஒருத்தர் தான். 28 கட்சி இருக்கு சார், 28 கட்சி இருக்குது.
ஒவ்வொன்றா புரிஞ்சு வந்துட்டே இருக்கு. அதுல நிலைமையினால இந்திய கூட்டணிக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எந்த இஷ்யூவும் கிடையாது. எந்த இஷ்யூ கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, லாலு பிரசாத் என்ன பண்றாருன்னு பாருங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் உட்பட 2 தொகுதிகளை திமுகவிடம் கேட்கவிருப்பதாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார்.
இப்போ நாங்கள் இருக்கிற சிட்டிங் தொகுதியை எங்களுக்கு ஒதுக்குங்க, அதுக்கு மேலே ஒரு தொகுதி கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். எந்த தொகுதியும் நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலை, இப்போ கேட்கணும்.
திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்க உள்ள நிலையில் பாஜக சார்பில் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர்களுடன் மாநில அமைப்புச் செயலாளர் கேசவ விநாயகம் ஆலோசனை நடத்தினார். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய 4 மாவட்டங்களிலிருந்து தேர்தல் பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 80 பேர் வீதம் மொத்தம் 320 பொறுப்பாளர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். திமுகவின் கோட்டையாக கருதப்படும் இந்த 4 மாவட்டங்களில் பாஜக வெற்றி பெறுவதற்கான வியூகங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக தெரிகிறது. தமிழ்நாட்டில் பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தமிழ்நாட்டில் பாஜக மேலிட பொறுப்பாளராக அரவிந்த் மேனனை நியமித்து அக்கட்சி தலைமை உத்தரவிட்டுள்ளது. இதேபோன்று மேலிட துணை பொறுப்பாளராக சுதாகர் ரெட்டி நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் ஸ்பெயின் நாட்டிற்கு 8 நாள் பயணமாக முதலமைச்சர் ஸ்டாலின் புறப்பட்டார். ஸ்பெயினில் நடக்கும் முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்கும் ஸ்டாலின் பிப்ரவரி 7ஆம் தேதி சென்னை திரும்புகிறார்.
தமிழ்நாட்டிற்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து ஸ்பெயின் நாட்டிற்கு 8 நாள் பயணமாக நேற்று இரவு புறப்பட்டார். முன்னதாக வெளிநாட்டு பயணம் குறித்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் முதலமைச்சர் பேசினார். திராவிட மாடல் அரசின் 1 டிரில்லியன் பொருளாதார இலக்கை எட்டிவிடும் முயற்சிகளில் ஒன்றாக நடப்பாண்டின் தொடக்கமே உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றிகரமாக அமைந்ததாக குறிப்பிட்டார். இதற்கு முன் ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு மேற்கொண்ட சுற்றுப்பயணம் மூலம் 17,000த்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் 7,442 கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
7,442 கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு வேகமாக செயல் வடிவம் கொடுத்தால்தான் பல நிறுவனங்கள் தங்களோட தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் நிறுவ தொடங்கியிருக்காங்க.
ஜப்பான், சிங்கப்பூர் நாடுகளில் மேற்கொண்டதைப் போல் ஸ்பெயின் நாட்டிலும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்த உள்ளதாகவும், தமிழ்நாட்டில் நிலவும் சாதகமான முதலீட்டு சூழல் பற்றியும், தமிழ்நாட்டின் கட்டமைப்பு வசதிகள், மனிதவள ஆற்றல் போன்றவற்றின் சிறப்பம்சங்களையும் எடுத்து கூறி முதலீடுகளை ஈர்க்க உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
ஸ்பெயின் நாட்டைச் சார்ந்த முதலீட்டாளர்கள், வணிக அமைப்புகள், தொழில் முனைவோர் இந்த மாநாட்டில் கலந்துக்க இருக்காங்க. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் நிலவர சாதகமான முதலீட்டு சூழல் பற்றியும், தமிழ்நாட்டோட கட்டமைப்பு வசதிகள், மனிதவள ஆற்றல் போன்றவற்றோட சிறப்பம்சங்களையும் எடுத்து கூறி இந்தியாவில் முதலீடுகளை மேற்கொள்ள தமிழ்நாடு தான் உகந்த மாநிலம்னு அந்த நாட்டு முதலீட்டாளர்களுக்கு எடுத்துரைக்க இருக்கேன். இந்த பயணத்தின் போது ரோஹா மற்றும் கெஸ்டாம்ப் உட்பட சில பெரும் தொழில் நிறுவனங்களுடன் இன்வெஸ்ட் ஸ்பெயின் என்னும் முதலீட்டு அமைப்புடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளப்பட இருக்கு.
முதலமைச்சரை வழியனுப்பி வைத்த மூத்த அமைச்சர்கள் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள் அவருக்கு சால்வை அணிவித்தும் புத்தகங்களை வழங்கியும் ஸ்பெயின் சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்து தெரிவித்தனர். முதலமைச்சருடன் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின், தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, முதலமைச்சரின் தனி செயலர் உமாநாத் IAS, Tamil Nadu தொழில் வழிகாட்டி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் விஷ்ணு IAS, முதலமைச்சரின் உதவியாளர் தினேஷ் மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் ஸ்பெயின் சென்றுள்ளனர்.